கனடா பிரிட்டிஷ் கொலம்பியாவின் கிழக்கு கூட்டென பகுதியில் உள்ள புகாப்பு மாகாண பூங்காவில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கிய அறுபதிற்கும் மேற்பட்டோர் உலங்கு வானூர்திகள் மூலம் மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த மீட்பு பணி ஆகஸ்ட் பதினேழு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடந்துள்ளது. சுமார் ஏழு மணி நேரம் நீடித்த குறித்த மீட்பு பணியில் பத்து உலங்கு வானூர்திகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அங்கு சிக்கியிருந்த மலையேறுபவர்களும் முகாமில் இருந்தவர்களும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். குறித்த வெள்ளம் பிரபலமான கான்ராட் கைன்கட் பகுதிக்கு அருகில் ஏற்பட்டுள்ளது. இதனால் புகாப்பு பூங்காவின் மைய பகுதி இப்போது மூடப்பட்டுள்ளது. இதேவேளை வெள்ளத்தால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பிலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மீட்பு பணியாளர்கள் மற்றும் அனைத்து தன்னார்வலர்களும் அவர்களின் விரைவான பணிக்காக பாராட்டப்பட்டனர். இது ஆபத்தான சூழ்நிலைகளில் ஒரே இரவில் சிக்கிக் கொள்வதை தடுத்ததாக மக்கள் கூறியுள்ளனர்.